அன்பான ரிஷபராசிக்காரர்களுக்கு வணக்கம். அன்பான ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எப்போவுமே நிதானமானவங்க, உறுதியான மனசு கொண்டவங்கங்க. கடந்த சில காலமாக உங்கள் ராசியிலேயே குரு இருந்ததால் பலவிதமான அனுபவங்களையும் பெற்றிருப்பீங்க. இப்போ வரப்போகிற இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் பொதுவான பலன்கள், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, வேலை மற்றும் தொழில், பணவரவு மற்றும் செலவுகள், கல்வி, ஆரோக்கியம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவை, செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து விலகி இரண்டாவது வீடான தனஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்களுக்கு முக்கியமான காலகட்டமாக இருக்கும். இதுவரை உங்க ராசியில் இருந்த குரு உங்களுக்கு ஒரு விதமான பாதுகாப்பையும் வளர்ச்சியையும் கொடுத்திருப்பார். இனி தனஸ்தானத்திற்கு செல்வதால் பொருளாதார ரீதியான விஷயங்களில் அதிகம் கவனம் செலுத்துவீர்கள். உங்க பேச்சில் இனிமை கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக போகுதுங்க. பணவரவும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. உங்களுடைய நிதானமான அணுகுமுறை இந்த பெயர்ச்சியால் மேலும் வலுப்பெறும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையுடன் கையாளும் தன்மை அதிகரிக்குங்க. ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். ஆலயங்களுக்கு சென்று வருவது மன அமைதியை தரப்போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தில் இருந்த இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உறவினர்களுடன் நல்லிணக்கம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குறிப்பாக கலை மற்றும் எழுத்துத் துறைகளில் சிறந்து விளங்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். மன அழுத்தங்கள் குறையும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நல்ல மாற்றங்களை தர உள்ளது. ரிஷபராசியில் மாணவர்களுக்கான கல்வி நிலை எப்படி இருக்கும் என்பது பற்றி பார்ப்போம். மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். புதிய பாடங்களை கற்கும் ஆர்வம் அதிகரிக்கும். ஞாபக சக்தியும் மேம்படும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். விரும்பிய கல்வி நிறங்க நிறுவனங்களில் சேர வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். கலை மற்றும் இசை, எழுத்து போன்ற துறைகளில் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். ஆசிரியர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இருக்க போகுதுங்க. அவர்களின் வழிகாட்டுதலும் பயனுள்ளதாக இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதிகமாக உள்ளது. உயர்கல்விகளுக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகளும் வரும். கல்வியில் இருந்த தடைகள் நீங்க போகுதுங்க. மன அமைதியுடன் படிக்க முடியும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்களுடன் இணைந்து படிப்பது பயனுள்ளதாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக கல்வி மற்றும் மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை தரும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கான வேலைவாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரம் பெருகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். லாபங்களும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் தொழிலில் வெற்றி பெறும். உங்கள் திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த வேலை தொடர்பான கவலைகள் தீரும். மன நிம்மதி அடைவீர்கள். உங்களுடைய திறமை மற்றவர்களுக்கு உதவும். புதிய பொறுப்புகளும் உங்களை தேடி வரப்போகுதுங்க. வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் சிலருக்கு நன்மைகள் கிடைக்கலாம். மாணவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. போட்டித் தேர்வுகளில் வெற்றியும் பெறலாம். உங்க பேச்சு திறமை வேலை மற்றும் தொழிலில் உங்களுக்கு உதவும். பொதுவாக வேலை மற்றும் தொழில் தொழிலில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கான பண வரவுகள் மற்றும் செலவுகள் எப்படி இருக்க போகுதுன்னு பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் பண வரவை அதிகரிக்குங்க. புதிய வருமான வழிகளும் திறக்கப்பட போகுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணம் கிடைக்கும். பொருளாதார நிலைமை உயரும். குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் இருந்தாலும் வருமானத்தை அது ஈடுகட்டும். புதிய முதலீடுகள் செய்ய ஆர்வம் காட்டுவீர்கள். ஆனாலும் நன்கு யோசித்து முடிவெடுப்பது மிகவும் நல்லது. சேமிக்கும் பழக்கம் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்கான திட்டங்களை வகுப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு உதவி செய்யும் செய்ய வேண்டியிருக்கும். சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் எடு கிடைக்கும். வங்கி கடன்கள் எளிதாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் பண வரவை மேம்படுத்த போகுது. சிக்கனமாக இருந்தால் பொருளாதாரத்திலும் மேலும் பொருளாதார தன்மையை அடையலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கான உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உடல் உபாதைகள் குறைய ஆரம்பிக்குங்க. மன அழுத்தம் குறைந்து மன அமைதி அதிகரிக்கும். சத்தான உணவுகளை உட்கொள்வது ஆரோக்கியத்தை இன்னும் மேம்படுத்தும். யோகா மற்றும் தியானம் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது மனதிற்கு மிகவும் நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுவதால் மன தைரியமும் அதிகரிக்கும். பெரிய அளவில் உடல் நலக்குறைவுகள் ஏற்பட வாய்ப்பே இல்லை. உற்சாகமாக இருப்பீர்கள். அன்றாட வேலைகளை சுறுசுறுப்பாக செய்வீர்கள். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும். ஆனாலும் உணவு விஷயத்தில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. ரிஷப ராசியில் அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டமானவை: வெள்ளை நிறம், வெள்ளி மற்றும் வியாழக்கிழமை, லட்சுமி நாராயணரை வழிபடுதல், இனிமையான பேச்சு, பொறுமை, விட்டு கொடுத்தல். தவிர்க்க வேண்டியவை: கோபம், பிடிவாதங்கள், மற்றவர்களை குறை கூறுதல், சோம்பல், ஆடம்பரம், அதிகப்படியான உணர்ச்சி வசப்படுதல். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஆறு. அது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. செய்ய வேண்டியது மகாலட்சுமியை வழிபடுதல். தவிர்க்க வேண்டியது வாக்குவாதங்களில் ஈடுபடுதல். அதிர்ஷ்டம் புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துதல். கவனம் உணவு மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துதல்.
ரிஷபராசிக்காரர்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். பண விஷயங்களில் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். பேசும்போது கவனம் தேவை. தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். புதிய முயற்சிகளில் அவசர அவசரப்பட வேண்டாம். நன்கு யோசித்து முடிவெடுங்கள். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்டாதீர்கள். மற்றவர்களை எளிதில் நம்பி விடாதீர்கள். வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனம் தேவை. எதிலும் அதிகப்படியான ஆசை வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீர்கள். பொதுவாக நிதானமாகவும் வேகம் விவேகமாகவும் செயல்படுவது நல்லது. ரிஷபராசிக்காரர்களுக்கான பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் நல்ல பலன்களை பெற வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபடுவது மிகவும் நல்லது. மேலும் ஏழை எளியவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். இது உங்களுக்கு மேலும் நன்மைகளை தரும். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் அதற்கான பதிக பரிகாரத்தையும் பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.